ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திலகா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன சின்ன வேர்ட்ஸாக வந்து நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அது ஒரு சென்டென்ஸு, அதுக்கப்புறமா வந்து ஒரு கான்வர்சேஷனாக வந்து ஒரு லைவாக பண்ணி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஒரு லைன் நைன் லெசனை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து டென்த்து லெசனுக்கான வேர்ட்ஸு ப்ளஸ்ஸு சென்டென்ஸு அதோடைய கான்வர்சேஷன் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வாய்ஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வேர்ட்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிர். குளிரை வந்து நம்ம கன்னடத்தில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா செளி அப்படின்ட்டு சொல்லுவோம். குளிரை வந்து எப்படி சொல்லணும்னா செளி அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் வந்து கோடை. சம்மரை வந்து நம்ம கன்னடத்துல எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பேசிகே அப்படின்னு சொல்லுவோம். கோடை பேசிகே அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஹாட், சூடா இருக்கிறதுக்கு வந்து கன்னடத்துல எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது பிசி அப்படின்னு சொல்லுவோம். சூடான பிசி அப்படின்னு சொல்லுவோம். மழையை ரெயினை வந்து கன்னடத்துல எப்படி சொல்லலாம், எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்னு பார்த்தோம்னா மலே, மழை மலே அப்படின்னு சொல்லுவோம். எப்படி ஹவு அப்படின்றதுக்கு கன்னடத்துல வந்து ஹேகே அப்படின்னு சொல்லுவோம். எப்படி ஹேகே அப்படின்னு சொல்லணும். கிரவுண்டு மைதானம். மைதானத்தை வந்து கன்னடத்துல எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மைதானா. இது நார்மலா வந்து நம்ம பேசுற மாதிரியே தான் இருக்கும். மைதானத்தை வந்து மைதானா அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா இந்த வேர்ட்ஸுக்கான எல்லா டீட்டெயில்ஸா வந்து ஒரு சென்டென்ஸா பார்க்கலாம். அதோடைய கான்வர்சேஷனும் வந்து இதோடைய கண்டினியூவேஷனா நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வந்து பத்தாவது லெசன்ல வந்து ஃபர்ஸ்ட் வேர்ட்ஸை பார்த்தோம். இப்போ அதுக்கு ஈக்குவலண்ட்டான சென்டென்ஸை வந்து ஒரு கான்வர்சேஷனாக வந்து நாம் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா காஃபி சூடாக உள்ளதா அப்படின்ட்டு நம்ம கன்னடால எப்படி கேட்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி பிஸி ஆகிதியா, பிஸி ஆகிதியா அப்படின்னு கே சொல்லுவோம். சூடுன்றதுக்கு வந்து பிஸி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேர்ட்ஸ்லேயே பார்த்துட்டோம். காஃபி சூடாக உள்ளதா அப்படின்றதுக்கு வந்து காஃபி பிஸி ஆகிதியா அப்படின்ட்டு சொல்லுவோம். அதுக்கு வந்து ஆன்சர் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆம் அது மிகவும் சூடாக உள்ளது. அது எப்படி கன்னடால சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவுது அது தும்பா பிஸி ஆகிதே அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சொல்லணும்னா ஹவுது இது தும்பா பிஸி ஆகிதே அப்படின்னு சொல்லுவோம். பிஸினா சூடுன்னு நமக்கு தெரியும், தும்பான்னா அதிகம் மிகவும் அப்படின்னு சொல்லுவோம். ஹவுதுன்னா ஆம் அப்படின்ற அர்த்தம். ஸோ இது ஒரு சென்டென்ஸாக அப்படி ஃப்ரேம் பண்ணி படிக்கும்போது சிம்பிளாக இருக்கும். அந்த வேர்ட்ஸை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி இதில் கம்பேர் பண்ணி படிங்க, இன்னும் சிம்பிளாக இருக்கும். இப்போ இந்த வேர்ட்ஸை எப்படி சொ இந்த சென்டென்ஸை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவுது இது தும்பா பிஸி ஆகிதே அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி வானிலை இப்போது எப்படி இருக்கிறது அப்படின்ற இந்த சென்டென்ஸை வந்து நாம எப்படி கன்னடால சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது ஊட்டி ಹವಾಮಾನ ಈಗ ಹೇಗಿದೆ அப்படின்ட்டு சொல்லணும். ஊட்டின்றது வந்து ஒரு ஊர். அந்த ஊர் வந்து ஆஸ் யூஷுவல் அந்த ஊர் நேமை வச்சே நம்ம சொல்லலாம். வானிலைன்றது வந்து ஹவமானா அப்படின்ட்டு சொல்லலாம். ಈಗ ಹೇಗಿದೆ, ஊட்டி வானிலை இப்போது எப்படி இருக்கிறது, ஊட்டி ಹವಾಮಾನ ಈಗ ಹೇಗಿದೆ அப்படின்ட்டு நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது மிகவும் குளிராக உள்ளது. இதை எப்படி நாம கன்னடால சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ಈಗ ತುಂಬಾ ಚಳಿಯಾಗಿದೆ. நம்மளுக்கு குளிர் அப்படின்றது வந்து செளி அப்படின்ட்டு நம்ம வேர்ட்ஸ்ல பார்த்துருப்போம். அது ஒரு சென்டென்ஸா நாம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ಈಗ ತುಂಬಾ ಚಳಿಯಾಗಿದೆ அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை இல்லையா அப்படின்றதுக்கு மழை இல்லவே அப்படின்ட்டு சொல்லணும். இல்லைன்றதுக்கு இல்லா அப்படின்னு சொல்லியிருப்போம், இல்லைன்னா அல்லா அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருப்போம். மழைன்றது மழை அப்படின்றது வேர்ட்ஸ்லேயே நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஒரு சென்டென்ஸா எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது மழை இல்லையா அப்படின்ற சென்டென்ஸ்க்கு கன்னடால மழை இல்லவே அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக மழை இருந்தது. அதிக மழை இருந்தது எப்படி கன்னடால சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ತುಂಬಾ ಮಳೆ ಇತ್ತು அப்படின்ட்டு சொல்லுவோம். தும்பானா அதிகம், மழைனா மழை, இருந்ததுக்கு இத்து. ஸோ சேர்த்து சொல்லும்போது ತುಂಬಾ ಮಳೆ ಇತ್ತು அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த சென்டென்ஸ் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸாக இருக்க ஒரு நைன் வீடியோஸோட லிங்க்ஸ் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். எனி டவுட்ஸ்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.